ஹாய், இப்போ வந்து பாருங்கள், நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்யப்போம். சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி சின்ன சின்னதாக கத்திரிக்காய் வாங்கி இந்த மாதிரி நாலாக அரிஞ்சிக்கோங்க. ரொம்ப அதிகம் வேண்டாம், நாலாக அரிஞ்சு இதை இந்த மாதிரி அரிஞ்சால் போதும். இது வந்து எண்ணெய் ஊற்றி மலக்கிக்கலாம். இந்த கத்திரிக்காயை எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த கத்திரிக்காயை வந்து இதில் போட்டு பாதி அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். பாதி வேகணும், பாதி அளவுக்கு வந்தால் போதும். இந்த அளவுக்கு வந்து வெந்துருச்சு பாருங்கள், பாதி வெந்துருச்சு. இப்போ வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த எண்ணெயிலே பூண்டு போட்டுக்கலாம், சின்ன வெங்காயம் கொஞ்சம், இஞ்சி ஒரு கொஞ்சமாக ஒரு போட்டுக்கலாம். பூண்டு, இஞ்சி, சின்ன வெங்காயம் போட்டாச்சு. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், சீக்கிரம் வேகும். இதுலேயே தேங்காய் கொஞ்சம் போட்டுக்கலாம். அரை மூடியில் பாதி. அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். அதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்சாச்சு. அதை வந்து வறுத்ததை வந்து அரைச்சி வச்சாச்சு. இப்போ வந்து குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து கடுகு போட்டுக்கலாம். சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். பூண்டு போட்டுக்கலாம்.
கருவேப்பிலை கொஞ்சம், சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இந்த குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா. மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், மிளகாத்தூள், மல்லித்தூள் போட்டுக்கலாம், தக்காளி பழம் போட்டுக்கலாம். உப்பு முன்னையே கொஞ்சம் போட்டிருக்குது, இப்போ கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ வந்து புளி தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஒரு சின்ன ஒரு இருபத்தஞ்சி கிராம் புளி, கொஞ்சம் வெந்தய பொடி போட்டுக்கலாம். இது கொஞ்சம் கொதிச்சதும் அரைச்சி வச்ச மசாலா போட்டுக்கலாம். கொஞ்சம் கொதிச்சு வரட்டும். இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வந்துருச்சு புளி ஊற்றி. இப்போ வந்து அந்த அரைச்ச மசாலா இதெல்லாம் ஊற்றி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஊற்றியாச்செல்லாம் எல்லாம் போட்டாச்சு. கத்திரிக்காய் மட்டும் ஒரு கொதி வந்தோடனே கத்திரிக்காய் போட்டு இறக்கணும். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு சூப்பராக தயாராகும். இப்போ குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ எண்ணெயில் வ வணக்கி வச்ச கத்திரிக்காயை இதில் போட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சு எடுத்துட்டிங்கன்னா எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு சூப்பராக தயாராகும். பாருங்கள் எப்படி சின்ன கத்திரிக்காயாக போட்டால் சூப்பராக டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சின்ன சின்ன கத்திரிக்காயாக போட்டால். பாருங்கள், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எப்படி சூப்பராக எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கத்திரிக்காய் பாருங்கள் எப்படி. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குது. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கத்திரிக்காய் குழம்பு தயார். வாங்க சாப்பிட்லாம். பாய்.